Hi friends, welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா பன்னீர் ஃப்ரை. நம்ம வீட்டிலையே எப்படி பன்னீர் செஞ்சு நம்ம வீட்டிலேயே எப்படி ஃப்ரை பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஷாப் வச்சுருக்கோன்ட்டு நம்ம எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும். நேற்று பார்த்தீங்கன்னா ஆறு பாக்கெட் பால், அதாவது மூணு லிட்டர் பால் வந்து நேற்று நமக்கு சேல் ஆகலை. அதனால் அந்த பால் வந்து நேற்று விற்காம போன பாலை அடுத்த நாள் மார்னிங் வந்து நான் வீட்டிலையே அதை அந்த பாலை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அடுத்த நாளைக்கு நான் இந்த மாதிரி பன்னீர் பண்ணிடுவேன். பிஸ்னஸ் ஐடியாஸ் வந்து நம்ம சேனலில் நம்ம போட்டுகிட்டே இருப்போம். பிஸ்னஸ்லேயும் ஒவ்வொரு பிஸ்னஸ்லேயும் ஒவ்வொரு விதமான லாஸ் நமக்கு வந்துட்டே தான் இருக்கும். அந்த லாஸை வந்து நம்ம எப்படி கிளியர் பண்ணி அது இன்னொரு பொருளாக நம்ம மாற்றுறதுன்னு தான் பார்க்கலாம். அதே மாதிரி நேற்று நம்மளுடைய ஷாப்பில் வந்து ஆறு பாக்கெட் பால் வந்து நம்மளுக்கு சேல் ஆகலை. அதே பாலை நம்ம அடுத்த நாள் மார்னிங் வந்து ஆறு பாக்கெட் பாலையும் காய்ச்சி நம்ம வந்து பன்னீராக வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணிட்டோம். வீட்டிலேயே நம்ம எப்படி பன்னீர் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இப்போ ஆறு பாக்கெட் பாலையும் ஒரு பெரிய இட்லி குட்டுவத்தில் போட்டு நம்ம காய வச்சாச்சு. காய வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம தண்ணி வடிகட்டுவோம்ல, அந்த மாதிரி சிப்பலில் ஒயிட் கலர் துணி போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. நம்ம அந்த பால் வந்து காயதுக்குள்ளால ஒரு சைடு வந்து ஒரு பக்கம் டீ போட்டுட்டேன். ஒரு பக்கம் மூணு லெமன், பெரிய லெமனில் மூணு லெமன் வந்து கட் பண்ணி எடுத்து ஜூஸ் எடுத்து அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பக்கம் வந்து அந்த பால் வந்து திரிஞ்சு த நம்ம தயிர் ஆக்கினதுக்கு அப்புறம் எடுத்து வைக்கிறதுக்கான அந்த துணி போட்டு அந்த நம்ம அரிசி வடிகட்டக்கூடிய பாத்திரத்தில் துணியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம சட சடன்னு நம்ம பண்ண முடியும். இது அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி டைமில் நான் பண்ணுறேன். இந்த மாதிரி லெமன் ஜூஸ் வந்து ஒரு மூணு பெரிய லெமனோட ஜூஸையும் எடுத்து வச்சுக்கோங்க. பால் நல்லா கொ ஒரு கொதி விட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லெமனை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ செகண்ட்லேயே வந்து பாலும் தண்ணியுமா இந்த மாதிரி திரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி தண்ணி மாதிரி திரிஞ்சு தனியாக பால் தனியாக அந்த தண்ணி த தனியாக இந்த மாதிரி திரிஞ்சு வந்ததுக்கு அப்புறவு தயிராக மாறினதுக்கு அப்புறவு நம்ம நம்ம வடிகட்டதுக்கு வச்சுருந்தோம்ல, அரிசி வடிகட்டக்கூடிய அந்த சிப்பலுக்கு மேலே துணி போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். சிங்குக்குள்ளே வச்சுட்டு நம்ம உடனே இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்து சூடோடி இருக்கும் போதே ஒரு ஆப்பையை வச்சு நம்ம ஒரு ஷேப் கொடுத்துக்கலாம். ஏற்கனவே அது ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. நம்ம அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா ரவுண்ட் ஷேப்பில் அது நமக்கு ரெடி ஆயிரும். இருக்கும்போதே இந்த மாதிரி நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னா ஷேப் கிடச்சிரும். இப்போ நம்ம மீதி இருக்கக்கூடிய துணியுமே அதுக்கு மேலே அப்படி ஃபோல்டு பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம சூடோடு இருக்கும்போதே ப்ரெஸ் பண்ணி அதை ஷேப் கிடச்சிருக்கும். இப்போ இதுக்கு மேலே நல்ல ஒரு வெயிட்டான பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதை அப்படி நம்ம ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அதை நம்ம டச் பண்ணாமல் அப்படி விட்டுறலாம்.
ஒரு அரை மணிக்கூர் கழித்து நம்ம பார்க்கும்போது, முப்பது நிமிஷம் கழித்து பார்க்கும்போது நல்லாவே பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. அதே ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஷேப்பும் நல்லா சூப்பராகவே கிடச்சிருக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். சிம்பிள் தான். இப்போ ஆறு பாக்கெட் பாலை நல்லா கொதிக்க வச்சுட்டு மூணு பெரிய லெமனோட சாறு சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா இந்த மாதிரி தயிராக திரிஞ்சிரும். தயிராக திரிஞ்சதை சூடோடு இருக்கும்போதே நம்ம வந்து இந்த மாதிரி ஷேப் கொடுத்து வச்சுட்டோம்னா ஷேப்பும் நமக்கு கிடச்சிரும். நம்ம ரவுண்டு ஷேப்பில் பண்ணோம்னா ரவுண்ட் ஷேப், ஸ்கொயர் டைப்னா ஸ்கொயர் டைப்பு, எந்த எந்த நம்ம இதில் வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணமோ அந்த ஷேப் நமக்கு அழகாக கிடச்சிரும். நம்ம சூடோடு இருக்கும்போதே நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா ஈஸியாக கிடச்சிரும். நீங்கள் நினைக்கலாம், இப்போ அந்த அப்போ ஆறு லிட்டர் பால், ரெண்டு லிட்டர் பால் அந்த மாதிரி பாலில் தான் நம்ம பன்னீர் பண்ண முடியுமா அப்படின்னு உங்களுக்கு டவுட் வந்திருக்கலாம். ஆஃப் லிட்டர் பால் உங்களுக்கு மீதம் வந்தால் கூட ஆஃப் லிட்டர் பாலில் கூட ஆஃப் லெமனை புழிஞ்சு விட்டு இந்த மாதிரி பாலை திரைய வச்சு நீங்கள் சின்ன ஒரு ரவுண்டு பிளேட்டில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி பன்னீர் ரெடி பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி ஆஃப் லிட்டர் பாலில் கூட எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத கூட நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். ஈஸியாக சூப்பராக எவ்வளவு சூப்பராக பன்னீர் வந்திருக்கு பாருங்கள். பீஸ் பீஸ் பீஸாக நம்ம ரெடிமேடாக கடை கடையில் வாங்குறது மாதிரியே சூப்பராக நம்ம வந்து ஆறு லிட்டர் பாலில் பன்னீர் செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ டூ ஹண்ட்ரட் கிராம்ஸே வந்து வெளியே பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு சேல் ஆகுது. அதே இது நீங்கள் இந்த இந்த மூணு லிட்டர் பாலுமே நீங்கள் வாங்குறதுக்கு நீங்கள் வாங்கி நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டிலேயே நீங்கள் கண்ணு கண்ணெதிர நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஹெல்த்தியாக இருக்கும். சூப்பராக பாருங்கள். இது ஒரு டூ ஃபைவ் இப்போ ரெண்டு நாளைக்கு நான் இது பிரித்து எடுத்துப்பேன். அஞ்சு பேர் நாங்கள் எங்கள் வீட்டில், அதனால் ரெண்டு நாளைக்கே இது பிரித்து எடுத்தால் எனக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், பாதி பன்னீரை எடுத்து பாக்ஸில் போட்டு வச்சு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். மீதி பன்னீரை இன்றைக்கி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மூணு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டு கடுகு ஒன்றரை ஸ்பூன், அரை டீஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சுக்கிட்டு நம்ம பன்னீரில் வந்து ம வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு, சிக்கன் மசாலா பொடி, கரம் மசாலா பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு இந்த மாதிரி எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, சோம்பு போட்டு தாளித்து எடுத்துட வேண்டியதான். நல்லா ஃப்ரை பண்ண ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் மேலே ஒரு ஒரு ஸ்பூன் போல் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கிறேன். சூப்பராக நம்மளுடைய பன்னீர் ஃப்ரை வீட்டிலேயே நம்ம பன்னீர் செஞ்சு பன்னீர் ஃப்ரை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு மேலே கொத்தமல்லி கீரையை தூவி விட்டுக்கலாம். ஃபைனல் டச்சாக பார்க்குறதுக்கே எவ்வளோ எம்மையாக இருக்குது பாருங்கள். வீட்டிலேயே நம்ம ஹெல்த்தியான முறையில் நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு எடுக்கும்போது ஒரு ஃபோர் டேஸ் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம பன்னீரை யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டிலேயே நம்ம எப்படி சுத்தமான முறையில் பன்னீர் செய்யலாம், பன்னீர் ஃப்ரை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள்கிட்டையும் இந்த மாதிரி மீதமான பால் இருந்துன்னா இந்த மாதிரி பன்னீர் செஞ்சு நம்ம வந்து பாலை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீட்டிலேயே பன்னீர் வந்து செய்திடலாம். இன்றைக்கி நம்ம வந்து பன்னீர் ஃப்ரை வந்து எதுக்கு சைடிஷாக பண்ணியிருக்கோன்னா, லெமன் சாதத்துக்கு தொட்டுக்க தான் பண்ணியிருக்கோம். இதுதான் என்னுடைய லஞ்ச் பாக்ஸ். லெமன் சாதமும் பன்னீர் ஃப்ரையும் இன்னைக்கு அஞ்சு பேரோட லஞ்ச் பாக்ஸ்லேயும் எடுத்துகிட்டு போயாச்சு. Bye, see you, take care.